அங்க போங்க, போங்க, அங்க போங்க, முன்னாடி போங்க, அங்க போங்க. கதிரறிவாள் போங்க, போங்க. அங்க போட்டு வாங்க கையெழுத்து.
உங்களின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் வை செல்வர்.
விவசாயிகள் அனைவரும் ஒன்று திரண்டு எழுச்சியோடு கதிரறிவாள் சின்னத்தில் வாக்கு கேட்டு வாக்களிக்க இருக்கிறார்கள். அருமை பெரியவர்களே, தாங்கள் நாள்ரோடில் எழுச்சியான பேரடகும்ப மரியாதையோடு நமது வெற்றி வேட்பாளருக்கு கதிரறிவாள் சின்னத்தில் வாக்களிப்போம் என்ற உறுதியோடு வெற்றி திலகமிட்டு வாழ்த்துகிறார்கள். வைங்க வைங்க அமைச்சர் வைங்க, வெளியே அமைச்சர் அண்ணா ரகுபதி அண்ணன் வைங்க. மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நமது நாயக நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் வை செல்வராஜ் அவர்களுக்கும் அவர்கள் பரிவட்டம் கட்டுறாங்க. அவர்கள் நமது சட்டத்துறை அமைச்சர் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி பூரணகும்ப மரியாதையோடு வரவேற்பு வழங்குகிறார்கள். நமது நாடா
மேளத்தை நிறுத்துப்பா, மேளத்தை நிறுத்து. அனைவருக்கும் எனது அன்பான
பாரதிய ஜனதா கட்சி இரண்டு தினங்களுக்கு முன்னாலே ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். நாங்க ஆட்சிக்கு வந்தால் அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு திருப்பி ஒரு கப்சாரியில் விட்டிருக்காங்க. பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டது யாரு? நாங்களா? காங்கிரஸா? இல்ல கம்யூனிஸ்டா? இல்லையே. பத்து வருஷமும் மோடி தாங்க இந்த நாட்டை ஆண்டாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு. பத்தொன்பதுல அந்த பொய்யை தக்க வச்சுக்கிட்டாரு. இப்ப அந்த பொய்யெல்லாம் வெளுத்து போச்சு, சாயம் வெளுத்து போச்சு என்பதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு புது பொய்ய சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். புதிதான வாக்கு, மோடியினுடைய வாக்குறுதிகள் என்பது புதிய பொய்கள், அவ்வளவுதான். ஆட்சியிலே இருந்த பொழுது செய்ய முடியாத மோடி இனிமே வந்தா கிழிக்க போறார் என்பதை தமிழக மக்கள் அல்ல, இந்திய மக்கள் கேட்கிறார்கள். பத்து வருஷம் உங்க கையில ஆட்சி. தளபதி என்னைக்காச்சும் பொய் சொல்வாரா? சொல்ல மாட்டாரு. செய்ய முடிந்ததை சொல்வோம், அதைத்தான் நாங்கள் செய்வோம். ஏன்னா நிறைய திட்டங்களை நாங்கள் செஞ்சிருக்கோம். இன்னைக்கு ஒரு பத்திரிகை கேள்வி கேட்டிருக்கு, இதெல்லாம் நீங்க என்ன செய்யலையேன்னு. ரெண்டு வருஷம் டயருக்கு, அஞ்சு வருஷம் எங்களுக்கு முதல் பீரியடுக்கு தந்திருக்காங்க. தொடர்ந்து தளபதியினுடைய ஆட்சி தான். அதை மாற்றுவதற்கு தமிழகத்தில் எந்த மாற்று சக்தியும் கிடையாது. எடப்பாடியையும் காணும், தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலையும் காணாம போயிடுவார், பாஜகவும் காணாம போயிடும்.
இன்றைக்கு ஆட்சியில் இருப்பதனாலே பாரதிய ஜனதா கட்சி என்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு. இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்படுகிற பொழுது தமிழகத்திலே பாரதிய பாரதிய ஜனதா கட்சி காணாமல் போய்விடும். எடப்பாடி கட்சி வந்து துண்டு துண்டா போயிடும். ஏன்னா அவங்களுக்குள்ள இன்னைக்கு சண்டை. ஏண்டா இந்த மாதிரி கூட்டணி சேராம விட்டு போய் இங்க இருக்க எல்லா தொண்டனையும் நடு ரோட்ல விட்டுட்ட, தொண்டன் தான் இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கா, தலைவர்னா நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி அந்த தொண்டர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். எடப்பாடியை தூக்கி எறிந்து விட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை ஏற்க வேண்டும் என்று. நிச்சயமாக எதிர்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் திராவிட இயக்கமாக இருக்கும். அதிமுகவும் காணாம போயிடும், பாரதிய ஜனதா கட்சி காணாம போயிடும். எனவே உங்களுக்கு
அவர்களும், அதே போல அண்ணன் வீரராகவன் அவர்கள், ரமேஷ், பார்த்திபன்.
நமது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான வெற்றி கூட்டணியின் வேட்பாளர் வை செல்வராசு வந்து கொண்டிருக்கிறார். எதிர்வரும்.